வியாக்ராதிரூட க்ஷிப்ரப்பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
swamiyae saranam ayyappa. mandala viratham பற்றி பேசின்னு இருக்கோம். இந்த விரத நாட்கள் அப்படிங்கிறது குறைக்கிறதுக்கு நமக்கு தகுதி கிடையாது, நமக்கு அதிகாரம் கிடையாது. சபரிமலை கோவிலுக்கு இப்படித்தான் வரணுங்கிற விதிமுறைகளை பகவானே வகுத்து கொடுத்துருக்கான். யாரா இருந்தாலும் இந்த விதிமுறைகளை கடைபிடிச்சு என்னை வந்து பாருங்கன்னு தான் பகவான் சொன்ன வழிமுறை. அதுல ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கோ அதை நம்ம சௌரியத்துக்காக குறைச்சிக்கிறதுக்கோ நமக்கு தகுதி இல்லை. பகவான் சொன்ன வாக்கியே மீறி அப்புறம் அவனையே நம்ம பார்த்தோம் அப்படின்னா பலன் நமக்கு பூர்ணமா கிடைக்காது. இந்த mandala viratham இல்லாமல் யாரும் சபரிமலைக்கு ஏறுறதில்லை அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தை நம்ம தீர்மானமா வச்சுக்கணும். அந்த ஒரு பயம் ஐயப்பன்ட்ட இருந்தது ஒரு காலத்துல. இப்ப அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போயிடுது. ஏன்னா பண்டைய காலத்துல ஒரு சமயம் சபரிமலையில தீ விபத்து ஏற்பட்ட போது நிறைய பேருக்கு உயிர் சேதம் ஏற்பட்டது. அப்போ அந்த உயிர் சேதம் ஏற்பட்ட காலத்துல உதவிக்காக வந்த காவல்துறையினரும் மக்களும் அடிவாரத்துல வந்து ஒரு நிமிஷம் தயங்கி நின்னார்களாம். நம்ம விரதம் இல்லையே, நம்ம விரதம் இல்லாம சபரிமலை நம்ம ஏறுறோமே, நமக்கு ஏதாவது கெடுதல் வந்துருமோங்கிற பயம் ஏற்பட்டுதான். அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய பழைய குருசாமிகள்லாம் இல்லை, நீங்க கடமைக்காக வந்திருக்கேன், கவலைப்படாத, தைரியமா நீங்க ஏறி வாங்கணும்னு ஆறுதல் சொன்னதுக்கு அப்புறம் அந்த தீயணைப்புத்துறையினரும் காவல்துறையினரும் உதவிக்கு வந்த பக்தர்களும் மேல வந்ததா என்னுடைய தாத்தா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆக அந்த சபரிமலை ஏறுறதுக்கு அந்த ஒரு பயம் ரொம்ப அவசியமான விஷயம். எவ்வளவுதான் நம்ம விரதம் இருந்தாலும் பகவான் நம்மளை மேல கூட்டிட்டு போனோமேங்கிறத பயம் உள்ளூர இருக்கணுமா. அதுக்கு நம்மளை தகுதிப்படுத்துறதுக்கு இந்த விரதம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுல நாட்களை குறைக்கிறதுக்கோ நம்ம சௌரியங்களுக்கு ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கோ நமக்கு அருகதை இல்லை. வேறொரு உண்மையான சம்பவத்தை சொல்றேன். நான் ஒரு சமயம் உபன்யாசத்துக்காக ஒரு ஊருக்கு போயிருந்த போது ஒரு ஐயப்ப பக்தரை பார்த்தேன். மிக சிறந்த ஒரு ஐயப்ப பக்தர், ரெகுலரா வீட்டுல பஜனையும் பூஜையும் ஐயப்பனையே உயிரா நினைச்சு வாழக்கூடியவர். அவர்கிட்ட பேசிட்டு இருந்த போது, இவ்வளோ பெரிய பக்தர்களா இருக்கையில எவ்வளோ வருஷமா மலைக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஏன்னா அவருக்கு நான் பார்த்தபோது கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 80 வயசுக்கு மேல இருக்கும். நிறைய வருஷம் மலைக்கு போயிருக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட கேட்டேன் இதை பத்தி. சபரிமலை ஏறி வரக்கூடிய பாக்கியத்தை பகவான் எனக்கு இன்னும் தரல அப்படின்னார். எனக்கு தூக்கி வாரி போட்டுது. இவ்வளோ பெரிய ஐயப்ப பக்தர், அதுவும் இவ்வளோ பழுத்த பழமா இருக்கக்கூடியவர், ஏன் இன்னும் சபரிமலைக்கு வரல அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்ன நடந்தது அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். இல்லை, என்னுடைய சின்ன வயசுல நான் மலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டு கொட்டாரக்கர அரியரையர்னு சொல்லக்கூடிய குருசாமி இடத்துல கேட்டேன், நான் மலைக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், நீங்க என்னை கூட்டின்னு போகணும் அப்படின்னு. அவர் சொன்னார், உங்க அப்பா அம்மாட்ட அனுமதி வாங்கிட்டு வா, அதுக்கப்புறம் மலைக்கு போகலாம் அப்படின்னார். நான் எங்கள் அப்பா அம்மாட்ட வந்து அனுமதி வாங்கி கிராமத்துல இருந்து அவர்கள்ட்ட பேசி அவர்களை சமாதானப்படுத்தி உத்தரவு வாங்கிட்டு வரதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுது. அவர்கிட்ட வந்து சொன்னேன். அவர் நாட்களை எல்லாம் கணக்கு பண்ணி, அப்பா மலைக்கு போறதுக்கு குறைஞ்சபட்சம் 41 நாள் விரதம் இருக்கணும், 39 நாள் தான் இருக்கு கட்டுநரைக்கு, அதனால அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கு அடுத்த வருஷமே அவரும் காலகதி அடைஞ்சிட்டார். என்னோட குருநாதர் அப்புறம் பார்க்கலாம்னு சொன்னதுனால நான் இன்னும் காத்துட்டு இருக்கேன் மலைக்கு போகாம அப்படின்னார். ஆக அந்த 41 நாள் mandala viratham அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த சம்பவத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த மண்டல விரதத்துக்கு முன்னாடி பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன நாளைக்கு பார்ப்போம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.